بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العلي العظيم. எல்லாம் அல்ல அல்லாஹை போற்றி புகழ்ந்தவனாக எம் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாம் சலாமை மொழிந்தவனாக இங்கே வந்திருக்கக்கூடிய ஆலிம் உலமா பெருமக்கள், இந்த சில்சிலாவுடைய தொடர்புடைய இருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய ஆரம்பமான காணிக்கையான சலாத்தினை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய இந்த சிறிய உரையை ஆரம்பிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, ஒரு மன நிறைவான மனம் நிறைந்த ஒரு சபையிலே பேசக்கூடிய வாய்ப்பினை எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த சாதாரணமான ஒருவனுக்கும் தந்ததற்காக அல்லாஹுக்கு நன்றிகள் உரித்தாகட்டும். எங்களுடைய ஆரம்ப கால தொடர்பிலிருந்து இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அப்துல் மாலிக் பாபா ஹசரத் கிப்லா அவர்களுக்கும் நன்றியை கூறியவனாக என்னுடைய இந்த சிறிய உரையை ஆரம்பிக்கிறேன். பொதுவாகவே பேசக்கூடியவர்களுக்கு அரங்கம் நிறைந்த சபைகள் நிறைந்திருக்கக்கூடிய சபைகளை பேசும் பொழுது ஆர்வமும் உற்சாகமும் பொங்கி வருவதை பார்க்கலாம். ஆனால் இந்த சபை என்னை பொறுத்து ஒரு வித்தியாசமான சபை. அரங்கம் நிறைவாக இல்லாவிட்டாலும் பொறுக்கி எடுக்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலர்கள் இருந்தாலும் இரட்டிப்பு மகிழ்ச்சியையும் ஒரு சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு உற்சாகம் மிக்க ஒரு சபையாக நான் இதை பார்க்கிறேன். இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இதற்கு மத்தியில் இருப்பது ஆன்மீகம். வெறுமனே நாம் பயானை கேட்பது, அதை நாம் கேட்டுவிட்டு மறந்து விடுவது என்ற நிலையிலே இல்லாமல், நாம் இங்கே எந்த பயானை கேட்கிறோமோ அதை நாம் உள்வாங்கி உள்வாங்கி அதை அசை போட்டு அதை நம்முடைய வாழ்நாளிலே பின்பற்ற வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் அந்த தேட்டமும் இருக்கக்கூடிய நபர்கள் இங்கே இருப்பதை அவருடைய முகத்தின் மூலமாக நிச்சயமாக காண முடிகிறது. அப்படிப்பட்ட உயர்ந்த அந்த பயிற்சியை தருவதுதான் இந்த சபைகளுடைய நோக்கமாகவும் இருக்கிறது. எத்தனையோ சபைகளிலே நாம் கலந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த சபையிலே இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கிறதே, அது உண்மையிலே உணரக்கூடிய ஒன்று என்பதால் நான் பார்க்கிறேன். எதற்காக இந்த சபைகள் எல்லாம் கூட்டப்படுகிறது? தொடர்ந்து பேச்சாளர்கள் பேசக்கூடியவர்களை அழைத்து வந்து பேச வைக்கப்படுகிறது என்று சொன்னால் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே பாபா அவர்களுக்கு பேச தெரியாமல் எங்களை பேச வைக்கவில்லை. அவர்களுக்கு நன்றாக பேச தெரியும். பல செய்திகள் இந்த தரீகாவுடைய சில்சிலாவுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய பல செய்திகளை பேச தெரியும். ஆனால் தொடர்ந்து அவர்களே பேசினா உங்களுக்கு போர் அடிச்சிடும், உங்களுக்கு ஒரு மாதிரி. அதனால எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து எங்களை மாதிரி உள்ளவங்களை பேச சொல்றாங்க. அவர்களுக்கு தெரியாத, அவர்கள் பேச முடியாத விஷயங்களை நாங்கள் பேசக்கூடியவர்கள் அல்ல. எனவே ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆன்மீகம் என்பது ஆன்மீகத்தின் உயிர் நாடி அல்லாஹ் என்ற தலைப்பு. நிச்சயமாக ஆன்மீகவாதிகள் சூஃபியாக்கள் என்பவர்கள் எந்த செயலை செய்தாலும் அது அல்லாஹுக்கு பொருத்தமான செயலாக இருக்குமா என்பது ஒன்றுதான் அவருடைய இலக்கு. அதை தவிர வேறு எந்த இலக்கும் கிடையாது. சூஃபியிசம் என்பது எங்கிருந்து துவங்கியது என்று வரலாற்றிலே பார்க்கும் பொழுது இஸ்லாத்தின் துவக்கத்திலிருந்து சூஃபியிசமும் துவங்கிவிட்டது. எப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத் வழங்கப்பட்டதோ அந்த நிமிடத்திலிருந்து அந்த நேரத்திலிருந்து சூஃபியிசமும் தொடங்கிவிட்டது. சூஃபியிசத்திற்கு வயது என்ன, வரலாறு என்ன என்று கேட்டு கேட்டால் எப்படி ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து என்று சொல்வோமோ அதே ஆயிரத்தி நானூத்தி ஐ நாற்பத்தி ஐந்து தான் இந்த சூஃபியிசத்தினுடைய வரலாறும் கூட. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனுல் இஸ்லாம் என்ற ஷரியத்தை இந்த உலகத்திலே அறிமுகப்படுத்திய அந்த நேரத்திலிருந்து சூஃபிசமும் ஆரம்பித்து விட்டது. இதற்கு எடுத்துக்காட்டுகள் ஹதீஸில் நிறைய இருக்கிறது. ஒரு ஹதீஸை நான் உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். நீங்கள் ஏற்கனவே தெரிந்த பல முறை கேட்டிருக்கக்கூடிய ஹதீஸா இருக்கும் என்பதால் இதை நீங்கள் புரிந்து கொள்வது ஈஸியாக இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களோடு அமை அமர்ந்திருக்கும் பொழுது பொதுவாக தோழர்கள் பெருமானாரிடத்திலே அதிகமாக கேள்வி கேட்பதற்கு தயங்குவார்கள், வெட்கப்படுவார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லுகிறார்களோ அதை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள், கேட்டுக்கொண்டே இருப்பார்கள், கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அவர்களுடைய கேள்விகள் என்று எடுத்து பார்த்தால் மிக மிக சொற்பமான கேள்விகள் தான். யாராவது கிராமத்திலிருந்து ஒரு சஹாபி வருவார், பெருமானாருடைய அந்த ஒழுக்கம், அந்த நாகரீகம், அந்த பண்பாடுகளை பற்றி தெரிந்திருக்காத ஒரு சஹாபி கிராமத்திலிருந்து வருவார். ஆராபி என்று சொல்வார்கள். அவர் வந்து கேள்வி கேட்பார். பெருமானார் கூடயே இருக்கிறவங்க பெரும்பாலும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்தார். வந்து பெருமானாருக்கு ரொம்ப நெருக்கமா உட்கார்ந்தான். சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் தாண்டி போய் பெருமானாருக்கு ரொம்ப நெருக்கமா வந்தாங்க. எவ்வளவு நெருக்கமாயிட்டாங்க, வந்தவருடைய முட்டுக்காலும் பெருமானாருடைய முட்டுக்காலும் உரசக்கூடிய அளவுக்கு ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டாங்க. தோழர்களுக்கு ஆச்சரியம், இவ்வளவு நெருக்கமா உட்கார்றாரு. வந்துட்டு அந்த மனிதர் வந்த மனிதர் சலாம் சொல்லிட்டு கேட்டாரு. மூணு கேள்வி கேட்டார் பெருமானார் இடத்துல. மல் ஈமான், ஈமான் என்றால் என்னன்னு கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய திருத்தூதர் சொன்னாங்க, ஈமான் என்றால் அல்லாஹ்வை நம்புவது, அல்லாஹ்வுடைய ரசூலை நம்புவது, வேதங்களை நம்புவது, வானவர்களை நம்புவது, சொர்க்கங்களையும் நற்க நரகத்தையும் நம்புவது, விதியை நம்புவது என்று சொல்லி சொன்னாங்க. இதற்கான பதில் முடிச்சதுக்கு பிறகு மீண்டும் அடுத்து மல் இஸ்லாம், இஸ்லாம் என்றால் என்னன்னு கேட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமால்களை சொன்னாங்க. ஐந்து வேளை தொழுகுவது, ரமதான் மாதத்தில் நோன்பு நோற்பது, ஹஜ்ஜு செய்வது வரை உண்டான விஷயங்களை அமால்களை விளக்கி சொன்னாங்க. அடுத்து ஒரு கேள்வி கேட்டார், மல் இஹ்சான் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்கள் இஹ்சான் என்றால் என்னன்னு கேட்டார். பெருமானாருக்கு சொன்னாங்க, விளக்க சொன்னாங்க. ஒன்று, நீங்கள் வணங்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் அல்லாஹ்வை பார்ப்பதை போன்று வணங்க வேண்டும். அப்படி அதற்கான வாய்ப்பு, அதற்கான சந்தர்ப்பம் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் உங்களை பார்ப்பதை போன்று நீங்கள் வணங்க வேண்டும் என்ற ஒரு தெளிவான விளக்கம் சொன்னாங்க. இந்த மூன்று கேள்விக்கும் தெளிவான பதில்கள் கிடைத்த உடனே சலாம் சொல்லிட்டு அவர் விடை விடை பெற்று விட்டு வந்தவர் திரும்பி சென்று விட்டார். சஹாபாக்கள் இப்பயும் கேட்கல, வந்தவர் யாரு? அவங்கள்ட்ட கேள்வி கேட்டாரு, பதில் கிடைச்சான்னு திரும்பி போயிட்டாரு, இப்பயும் கேட்கல. பெருமானார் சொல் சொன்னாங்க, வந்தவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. வந்தவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ் ஆலம் வ ரசூலு, எங்களுக்கு தெரியாது, அல்லாஹ் ரசூல் தான். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஇன்னஹு ஜிப்ராயில், வந்தவர் வானவர்களின் தலைவர் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம். ஆத்தாக்கும் யுஅல்லிமுக்கும் தீனக்கும், உங்களுடைய தீனை என் மூலமாக உங்களுக்கு கற்றுக் கொடுத்து போயிருக்கிறார்.
உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தீனை என் மூலமாக உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். முஹத்திஸின் ஹதீஸினுடைய விரிவுரையாளர் சொல்லுவாங்க, முழு தீனும் இந்த மூணு மூணு பதில் அடங்கியிருக்கு. மல் ஈமான், நம்முடைய மார்க்கம் சார்ந்திருக்கக்கூடிய, கொள்கை சார்ந்திருக்கக்கூடிய, அகீதா சார்ந்திருக்கக்கூடிய, அஹ்ல சுன்னத்துல் ஜமாத் என்று நாம் சொல்ல சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அகீதாவுடைய முழு பேம்லெட், முழு பதில் அந்த ஈமானுடைய பதில் அடங்கியிருக்கு. நாம செய்ய வேண்டிய அமால்கள், இந்த உலகத்துல செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்ற அந்த பதில் இஸ்லாத்தில் அடங்கியிருக்கு. அகீதாவும் சொல்லிட்டாங்க, ஆமால்கள்னு சொன்னாங்க. மூணாவது சொன்னாங்களே மல் இஹ்சான், நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்கான வழிகளை சொல்லிக் கொடுத்தாங்க. இஹ்சான் என்பதனுடைய பதில் அதுதான் தசவுஃப் என்பது, அதுதான் ஆன்மீகம் என்பது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆன்மீகம் என்பது இஸ்லாத்தின் துவக்கத்திலிருந்தே நமக்கு தரப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு அமல், உள்ளம் சார்ந்திருக்கக்கூடிய அமல். நம்முடைய உள்ளத்தை சுத்தப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் ஆன்மீகத்தினுடைய முக்கியமான பணி. இந்த ஆன்மீகவாதிகளுடைய குணங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கும், அவருடைய பண்புகள் எப்படி இருக்கும், இதை தெரிந்து கொள்வதுதான் இந்த நிகழ்ச்சி. இங்கே வரக்கூடிய உலமாக்கள் எல்லாம் திரும்ப திரும்ப அதான் சொல்லுவாங்க. காலையில ரெண்டு உலமாக்கள், மிக மூத்த உலமாக்கள், முக்கியமான உலமாக்கள் பேசினாங்க. அவங்களும் ஆன்மீகவாதிகளுடைய தன்மைகள் என்ன, அவருடைய பண்புகள் என்ன, அது குறித்து தான் பேசினாங்க. தஹல்லகு பி அஹ்லாக்கில்லா, அல்லாஹ்வுடைய குணங்கள் எதுவோ அதுதான் ஆன்மீகவாதிகளுடைய குணங்கள். அல்லாஹ்வுடைய பார்வையில் என்னவோ அதுதான் ஆன்மீகவாதிகளுடைய குணங்கள். சொல்லுவாங்க சூஃபிகள், ஆன்மீகவாதிகள் உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அந்த பொருள் எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. விலை உயர்ந்த பொருளை அதிகமாக நேசிக்குவதும் மட்டமான பொருள்களை தாழ்வாக மிகவும் மோசமாக கருதுவதும் கிடையாது. ஆன்மீகவாதி உலகத்தில் அவங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி தெரியக்கூடிய எல்லா பொருள்களும் அது எந்த தரத்தில் இருந்தாலும் சரி, அதையெல்லாம் ஒரே மாதிரி பார்க்கக்கூடியவர்கள் தான் ஆன்மீகவாதி. ஒரு சஹாபி இருந்தாங்க, ஹாரிஸ்ன்னு சொல்லிட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல ஒரு வித்தியாசமான கேள்வி கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? காலையில சுபஹ் தொழுதாங்க. தொழுது முடிச்ச உடனே அந்த சஹாபிட்ட கேட்டாங்க, கை கைஃப அஸ்பாத்த யா ஹாரிஸ், நீ எப்படி காலையில முழிச்சேன்னு கேட்டாங்க. எப்படி தூங்கி எப்படி முழிச்ச? நாமளும் என்னதான் என்ன சொல்றோம், காலையில முழிக்கிறப்ப மழை வந்துச்சுங்க, காலையில இன்னைக்கு அதிசயமா முழிக்கிறப்பயே நம்ம போன்ற இறைநேசர்கள், நம்மை போன்ற அல்லாஹ்வுடைய இறைநேசர்கள் எல்லாம் ஒன்று கூடி துவா செய்தனுடைய பிறக்கத்துல மழை பெஞ்சிச்சு. ஆனா அந்த சஹாபி என்ன சொன்னாங்க, அஸ்பஹ்து முஃமினன் ஹக்கன், நான் காலையில எழும்பொழுது உண்மை மூமினாக எழுந்தேன் என்று சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? அஸ்பஹ்து முஃமினன் ஹக்கன், நான் உண்மை மூமினாக எழுந்தேன் என்று சொன்னாங்க. உடனே நபி அவங்க என்ன சொன்னாங்க, மற்ற தோழர்களை பார்த்து, உந்துர் என்ன சொல்றார் பாருங்க இந்த ஹாரிஸ், விளையாட்டான விஷயமா இது? உண்மை மூமினாக ஒரு மனிதன் எழுவது என்பது இருக்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. எல்லாம் பாருங்க இந்த ஹாரிஸ் என்ன சொல்றாரு பாத்தீங்களா? நம்ம பேசிக்கோங்களா. அது மாதிரி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள்ட்ட சொல்லிட்டு நபி அவங்க கேட்டாங்க, இன்ன லிகுல்லி ஷைஇன் ஹகீகத்துன், எல்லா வஸ்துக்களுக்கும் ஒரு உண்மை இருக்கிறது. இன்ன லிகுல்லி ஷைஇன் ஹகீகத்துன், எல்லா பொருட்களுக்கும் ஒரு ஹகீகத்து இருக்கிறது. ஃபமா ஹகீகத்துக்கு ஈமானுக்கு, உன்னுடைய ஈமானுடைய உண்மை தன்மை என்ன சொல்லு பார்க்கலாம்னு கேட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு பரிச்சை இன்டர்வியூ பண்ணிட்டாங்க. உங்களுடைய ஈமானுடைய ஹக்கீகத்து என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்டான். இங்கதான் நம்ம விளங்கணும், நம்முடைய ஈமான் என்பது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன்னா அதுதான் சூஃபிசம், அதுதான் சூஃபியாக்களுடைய அஹ்லாக் பண்புகள். அந்த சஹாபி ஹாரிஸ் சொன்னாரு, நான் இன்று காலையில எழும் பொழுது உண்மை மூமினாக எழுந்தேன். நான் என்னுடைய பார்வையில இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே சமமாக தான் தெரியுது. கல்லையும் மண்ணையும் எப்படி பார்க்கிறேனோ அதே போன்றுதான் தங்கத்தையும் வெள்ளியையும் பார்க்கிறேன்னு சொன்னார். கல்லையும் மண்ணையும் எப்படி பார்க்கிறேனோ அதே மாதிரி தான் தங்கத்தையும் வெள்ளியையும் பார்க்கிறேன். எந்த விலை உயர்ந்த பொருளும் எனக்கு பெரிய மதிப்புக்குரியதாக தெரியவில்லை, தாழ்ந்த ஒரு பொருளும் மட்டமானதாக தெரியவில்லை, என்னுடைய பார்வையில எல்லாம் சமமாக தெரிகிறது என்று அந்த சஹாபி விளக்கம் கொடுத்த பொழுது, அரஃப்த, நீங்க உண்மையிலே அல்லாஹ்வை அறிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னாங்க, ஈமானுடைய ருசியை கண்டுபிடிச்சீங்கன்னு சொன்னாங்க. சோதரர்கள், இதுதான் நமக்கு சூஃபியாக்கள் கற்றுத் தருகிறார்கள். நாம் இங்கே கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், விலை உயர்ந்த பொருளை பெரிய மதிப்புக்குரியதாகவும் சாதாரணமான ஒரு பொருளை மட்டமானதாகவும் அந்த பார்வை நம்மிடத்திலிருந்து ஆழ விளக்கப்பட வேண்டும். இதுதான் நமக்கு சூஃபியாக்கள் கற்றுத்தரக்கூடிய பயிற்சி. இன்னும் உங்களுக்கு விளக்கமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, சஹா சூஃபியாக்கள்ல ஒருத்தவங்க இருந்தாங்க. சூஃபியாக்கள்ல பெரிய ஒரு அந்தஸ்தில் உள்ளவங்க இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி. பல சந்தர்ப்பங்களில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு முக்கியமான நிகழ்ச்சி அவங்களுடைய பார்வையில் நடந்துச்சு. என்ன நடந்துச்சு? சாதாரணமா என்ன ஒரு நாம அருவருப்புப்படுவோமோ அதை கொண்டு கூட மதிப்புக்குரியதாக கருதி அல்லாஹ் இடத்துல கேட்பான். சாதாரணமான ஒன்றை கூட மதிப்புக்குரியதாக கருதுவான், மட்டமானதா நினைக்க மாட்டான். ஏங்க, நம்முடைய பார்வையில நாய் என்னங்க, ஒரு நஜிஸான பிராணி, இப்படிதானே? நாய் நம்முடைய பார்வையில் ஒரு நஜிஸான அசுத்தமான பிராணி. உண்மையிலே அதுதான் நம்முடைய மார்க்கத்தினுடைய சட்டமும் அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு தடவை நாயை பார்க்கும் பொழுது சொன்னாங்க, அல்லாஹ் இடத்துல துவா சொன்னாங்க, யா அல்லாஹ், இந்த நாயினுடைய பொருட்டால் கேட்கிற என்னுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்னு சொன்னாங்க. என்ன கேட்டாங்க? இந்த நாயினுடைய பொருட்டால் நான் உன்னிடத்துல பிரார்த்தனை செய்யறேன், என்னுடைய துவாக்களை ஏற்றுக்கொள். சுத்தி இருக்கிறவங்க அவங்களுடைய சீடர்கள் அவங்கெல்லாம் கேட்டாங்க, என்ன ஷேக் அவர்களே, பீர் அவர்களே, ஒரு நாயை பிரதானப்படுத்தி அதை வசீலாவாக்கி அல்லாஹ்விடத்துல நீங்க துவா செய்யுங்க. நாய் என்ன ஒரு அசுத்தமான பிராணி தானே அப்படின்னு நம்முடைய பார்வை வேற வேற, இந்த ஆன்மீகவாதிகளுடைய பார்வை வேற, முற்றிலும் வேற. அவங்க சொன்னாங்க, நாயிடத்துல இருக்கக்கூடிய சில குணங்கள் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால நான் கேட்டேன்னு சொன்னாங்க. சொன்னாங்க, பத்து குணங்கள் இருக்கு நாயிடத்துல. எத்தனை குணங்கள்? ஒன்றல்ல இரண்டல்ல, பத்து குணங்கள் இருக்கு. இந்த பத்து குணங்களும் என்னை ஆச்சரியப்படுத்தியது. இது இந்த குணங்கள் இருப்பதன் காரணமாக நான் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செஞ்சாங்க. ஒண்ணு சொன்னாங்க, இந்த நாய் இருக்குமே அதிகமா பசித்து இருக்கும், அதிகமா பசித்து இருக்கும். சூஃபியாக்கள் பாருங்க, அதிகமா நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இரண்டாவதா சொன்னாங்க, இந்த நாய்க்கு தங்குவதற்கென்று தனி இடங்கள் இருக்காது, ஏதாவது ஒரு இடத்துல தங்கிக்கும். சூஃபியாக்கள் பாருங்க, நேற்று ஒரு இடத்துல தங்கியிருப்பாங்க, இன்னைக்கு ஒரு இடத்துல தங்கியிருப்பாங்க, நாளைக்கு இன்னொரு இடத்துக்கு போயிடுவாங்க. சூஃபியாக்கள் தங்களுக்கென்று ஒரு பிரதானமான தனி இடத்தை தேர்ந்து, இங்கேதான் நான் தங்குவோம், இங்கேதான் நாங்க உறங்குவோம் என்ற தனி இடத்தை அமைத்துக் கொள்ள மாட்டார்கள். மூன்றாவதா சொன்னாங்க, இந்த நாயிடத்துல இரவு நேரத்துல கொஞ்ச நேரம் தான் தூங்குவோம். அல்லாஹ் அக்பர். இரவு நேரத்துல கொஞ்ச நேரம் தான் தூங்குவோம், அதிகமான நேரம் முழிச்சிருக்கும். சூஃபியாக்கள் பாருங்க, கொஞ்ச நேரம் தூங்குவாங்க, அதிகாலை விழிச்சிருவாங்க. மூணு மணிக்கு தஹஜ்ஜத் செஞ்சு தொழுக ஆரம்பிச்சாங்கன்னா தொழுது கொண்டே இருப்பாங்க, அல்லாஹ் இடத்துல அழுது கொண்டே இருப்பாங்க. இது போன்ற குணங்கள் இருக்கிறது என்று சொன்னாங்க. நாலாவதா சொன்னாங்க, நாய்க்கும் தனியா எந்த சொத்தும் கிடையாது, வீடும் கிடையாது. பாருங்க, பறவைகள் கூட கூடு கட்டி கொள்ளுகிறது, பறவைகள் கூட தனக்கென்று கூடுகளை கட்டி கொள்ளுகிறது. ஆனா நாய் இருக்கிறது தனக்கென்று ஒரு இருப்பிடத்தை அமைத்துக் கொள்றதில்லை. இது சூஃபியாக்களுடைய பண்பு. அதே மாதிரி சொன்னாங்க, அஞ்சாவதா சொன்னாங்க, எஜமானர் வந்து சில நேரத்துல கோபத்துல அடிச்சிடுறாரு, கோபத்துல நாயை போட்டு அடிச்சிடுறாரு. ஆனா திரும்பி எங்க வருதுங்க? வெளியே போட்டு திரும்ப அந்த எஜமான வீட்டுக்கு தான் வரும். அல்லாஹுடைய அதிருப்தி இருந்தாலும் கூட சில நேரங்கள்ல மீண்டும் மீண்டும் அல்லாஹ்விடத்திலே வரக்கூடியதுதான் சூஃபியாக்களுடைய பண்பு. அல்லாஹ்விடத்திலே தேவையுடையவர்களாக இருப்பான். இதுதான் சூ இந்த பண்பை நான் நாயிடமிருந்து நான் பார்க்கிறேன். ஆறாவது சொன்னாங்க, தங்கக்கூடிய இடம் எவ்வளவு மோசமான மட்டமான இடமா இருந்தாலும் அந்த இடத்துல தங்கிக் கொள்கிறதுன்னு சொன்னாங்க. ஏழாவதா சொன்னாங்க, இன்னொரு நாய் தான் இடத்துல வந்து தங்கிக்கிச்சு, தான் படுத்திருக்கக்கூடிய இடத்துல இன்னொரு நாய் வந்து தங்கிக்கிச்சு, அதுக்காக விரட்டுறதில்லை, இடம் பற்றாக்குறை வந்து இன்னொரு இடத்துல போய் படுத்துக்குது. இப்படிப்பட்ட உயர்ந்த குணங்கள் எல்லாம் நாயிடத்தில் இருக்கிறது. கடைசியா சொன்னாங்க, எல்லாத்தை விட பெருசு, ஒரு ரொட்டி துண்டு ஒருவன் கொடுத்திருந்தால், எப்பயோ ஒரு நாள் ஏதோ ஒரு நாள் ஒரு ரொட்டி துண்டை கொடுத்திருந்தான், ஆனால் அவனை பார்த்தாலும் நன்றி மறக்காமல் அவனுக்கு பக்கத்துல வந்து நாய் வாலை ஆட்டுகிறது. இப்படிப்பட்ட உயர்ந்த குணங்கள் எல்லாம் யார்கிட்ட இருக்குன்னா நாயிடத்தில் இருக்கிறது. இதனால் அந்த ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, இந்த ஃபுதைல் இப்னு இயால், இந்த ஹசன் பசரி என்னை விட நூறு மடங்கு இந்த நாய் மேலானதுன்னு சொன்னாங்க. இதன் பொருட்டால் என்னுடைய துஆவை யா அல்லாஹ் ஏற்றுக்கொள்னு சொன்னாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, நாம இந்த புரோகிராம்ல இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வதனுடைய நோக்கம் என்ன? நம்முடைய உள்ளத்தை சுத்தப்படுத்துவது.
நம்முடைய குணங்களை மேம்படுத்துவது. சூஃபியாக்கள் என்ன குணங்களோடு அவர்கள் காட்சி தருகிறார்களோ, எதை பயிற்றுவிக்கிறார்களோ அதை நம்முடைய வாழ்க்கை நம்முடைய குணங்களாக ஏற்றுக்கொள்வதுதான் இந்த மிக முக்கியமான ஒன்று. இன்னும் அதை விட ஒருபடி மேல சொன்னோம்னு சொன்னா, அந்த சூஃபியாக்கள் சில காலையில் கூட பாவா அவங்க சொன்னாங்க, பல செய்திகள் சொன்னாங்க. அவங்க செய்யக்கூடிய செயல்கள் ஆரம்பத்துல பார்த்தா அது மார்க்கத்துல தடை செய்யப்பட்டது மாதிரி தெரியும், ஆனா அதனுடைய அர்த்தம் பின்னாடி தான் புரியும். சொன்னாங்களா இல்லைங்களா? அவங்க செய்யக்கூடிய செயல்கள் ஒரு அந்நிய பெண்ணை முத்தமிடுவதை போன்ற ஒரு, ஆனால் அதனுடைய தோற்றம் அதனுடைய காட்சியை வைத்து நம்ம எடைபோடுவோம், ஆனா அதனுடைய அந்தரங்கம் யாருக்கு புரியாது, பின்னாடி தான் புரியும். இதுதான் சூஃபியா. அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளுடைய அர்த்தங்கள் கூட பின்னாடி தான் புரியும். பாருங்க, முல்லா நசுருத்தீன் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நாம இது வரைக்கும் நம்முடைய அந்த அதாவது எழுத்தாளர்கள் எல்லாம் நம்முடைய மனசுல பதிவு வச்சிருக்கிறது முல்லா நசுருத்தீன் யாரு அப்படின்னா ஒரு கோமாளி புதி பதிவு வச்சிருக்காங்க, கோமாளி பதிவு. ஆனா அவர் உண்மையில கோமாளி இல்ல, அவர் ஒரு ஞானி, அவர் உண்மையிலே ஒரு இறைநேசர். அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் நீங்க இந்த சம்பவத்தை படிச்சிருப்பீங்க. ஒரு தடவை வீட்டுல இருந்து வெளியே வந்து தொலைஞ்சு போன சாவியை தேடிட்டு இருந்தார். படிச்சிருக்கீங்களா இல்லையா? பார்த்து கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? வீட்டுல இருந்து வெளியே வந்து தொலைஞ்சு போன ஒரு சாவியை தேடிட்டு இருக்கார். அவருடைய நண்பர் அந்த வழியா வந்தார். நண்பர் வந்தார். அவர் கேட்டார், என்ன முல்லா நீ தேடிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டார். அப்ப அவர் சொன்னாரு, தொலைஞ்சு போன சாவியை நான் தேடிட்டு இருக்கிறேன். அப்ப அடுத்து அவர் கேட்டாரு, சாவி எங்க தொலைஞ்சிச்சு? சாவி வீட்டுல தொலைஞ்சு போச்சு. சாவி. அவர் கேட்டாரு, எங்க தொலைஞ்சிச்சோ அங்கதானே தேடணும், நீ என்ன ரோட்ல வந்து தேடிட்டு இருக்கிற? தொலைஞ்சது எங்க தொலைஞ்சிச்சோ அங்கதானே தேடணும், நீ என்ன ரோட்ல வந்து தேடிட்டு இருக்கிற? இப்ப அவர் முல்லா நசுருதீன் சொன்னாரு, வீட்டுல லைட் இல்ல, வீதியில தான் லைட் இருக்கு, அதனால நான் இங்க வந்து தேடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இதை பார்த்தா கோமாளி தான் நினைக்காதவங்க நினைப்பான். அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு, ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. அந்த முல்லா அடுத்து இன்னொரு ஒரு வார்த்தை சொன்னாரு, நான் வந்து தொலைச்சது வீட்டுல, ஆனா வெளிச்சம் இருக்கிற இடத்த நான் இங்க தேடிட்டு இருக்கிறேன். இதே மாதிரிதான் அல்லாவை போய் எங்கெங்கேயோ இல்லாத இடத்தை தேடிட்டு இருக்கிறாங்க, இருக்கிற இடத்த விட்டுறாங்கன்னு சொன்னாங்க. அல்லாவை தேடிட்டு இருக்கிறாங்க, எங்க அல்லாஹ் இருக்கிறானோ அந்த இடத்துல, யார் இடத்துல போனா அல்லாவை தெரிந்து கொள்ள முடியுமோ அங்க போகாம எங்க போனா அல்லாஹ் கிடைக்க மாட்டானோ அங்க போய் தேடிட்டு இருக்கிறாங்க. இந்த தத்துவத்தை முல்லா நசருதீன் சொன்னாரு. இது எல்லாமே மறைச்சிட்டாங்க எழுத்தாளர்கள் எல்லாமே. இதுதான் ஆன்மீகவாதிகளுடைய வார்த்தைகளுடைய ரகசியம் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். அன்புக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, இந்த முக்கியமான அந்த ஆன்மீகவாதிகளுடைய உயர்ந்த குணம் என்று சொன்னா, உயர்ந்த குணம் என்ன என்று சொன்னா, யாருடைய தவறுகளையும் பார்க்க மாட்டாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய நற்குணங்களை மட்டும்தான் பார்ப்பாங்க.
நற்குணங்களை மட்டும்தான் பார்ப்பான். நான் இந்த நேரத்துல நான் சொல்லக்கூடிய பெரியார்கள் சொல்லித்தரக்கூடிய, நம்முடைய ஷேக்மார்கள் சொல்லித்தரக்கூடிய அந்த திக்ருகளை கடைபிடிக்கிறதை விட இந்த குணத்தை எடுத்துட்டோம்னா உண்மையான ஆன்மீகவாதியை நம்ம மாறிடுவோம். யாரை பார்த்தாலும் பிறரை பார்த்தா தவறான எண்ணம் தான் நம்முடைய உள்ளத்தில் ஓடும். இதை முதல்ல ஆக்கணும். உள்ளத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கறை என்று சொன்னால் அது என்ன? அடுத்தவர்களை பற்றி பார்க்கும் பொழுதே அவர்களை பற்றி இந்த ஆளா இப்படிப்பட்டவர், இந்த ஆளா அப்படிப்பட்டவர் என்ற ஒரு தவறான எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இதை எடுத்துட்டா உங்களுடைய உள்ளம் சுத்தமாகிவிட்டது, நீங்கள் உண்மையான ஆன்மீகவாதிகளாக மாறிவிட்டீர்கள் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கைகள் இருக்கு. ஆனா பெரியார்கள், இந்த ஆன்மீகவாதிகள், அவங்கள நல்லா பாருங்க, யார் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிருந்தாலும் சரி, அந்த மனிதன் பக்கத்துல வந்தா ரொம்ப முகப்பத்தா பேசுவான். பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க, விரட்ட மாட்டான். அவங்க என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவாங்க. தங்க கூட சாப்பாடு நேரமான தங்க கூட உட்கார வச்சு சாப்பாடு கொடுப்பாங்க. நான் இங்கே தங்கிக்கிறேன்னா தங்கிக்குங்க. மற்றவர்கள் எல்லாம் அவரை தவறானவராகவும் ஒரு பெரிய பாவியாகவும் குற்றவாளியாகவும் கருதுவாங்க. அந்த ஆன்மீகவாதிகள் சேஷ்கள் இருக்காங்களே, அவங்கள்ட்ட யார் இருந்தாலும் சரி தொழுக மாட்டாரு, தாடி எடுத்திருப்பாரு, ஆனாலும் கூட தான் பக்கத்திலேயே தங்க வைப்பாங்க. இன்னும் நான் சில நேரங்களில் பார்த்துருக்கேன், பெரியார்களை பார்த்துருக்கேன். அல்லாவுடைய பாபா அவங்களுக்கு தெரியும், தேவபந்து பெரியார்கள் அவங்க வந்து பெரிய தப்பு பண்ணியிருப்பாங்க. இங்க வந்து மாச கணக்குல நாற்பது நாளா தங்கியிருப்பாங்க. மூணு நேரம் சாப்பாடு கூட தன்னுடைய வீட்டு விருந்தாளி மாதிரி தங்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. வீட்டு விருந்தாளி மாதிரி நாற்பது நாளும் ஒரு நேரம் கூட ஏப்பா வெட்டி சோறு தின்னுட்டே இருக்கிறியே, ஏன் இங்க வந்து சாப்பிட்டுருக்க, போதும் முடிஞ்சது சாப்பிட்டு போதும்னு சொல்லி சொல்லவே மாட்டான். இப்படிப்பட்ட உயர்ந்த குணம் தான் இந்த ஆன்மீகவாதிகளுடைய குணங்கள். அன்புக்குரிய பெரியார்கள் சகோதரிகளே, இதுதான் நம்முடைய உள்ளத்துல வர வேண்டிய மிக முக்கியமான பண்பு. இன்னைக்கு நிறைய பேர் எங்கேயோ உட்கார்ந்து திக்ர் செய்யறாங்க, பள்ளிவாசல்ல ஒண்ணு கூடுறாங்க, என்னமோ செய்யறாங்கன்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்றாங்க. ஆனா அதுக்கு இந்த இதனுடைய பையத்தினுடைய உண்மையான அந்த அசலுடைய விஷயங்களை புரிகிறது இல்லை. அவங்களுக்கு என்ன நினைச்சுக்கிறாங்க, இது ஒரு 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 சம்பிரதாயமான ஒன்று. சம்பிரதாயமான ஒன்று அல்ல, உள்ளத்தை சுத்தப்படுத்துவதற்கான பயிற்சிகள் நடைபெறக்கூடிய இடமா இருக்கு. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். நம்மிடத்துல பையத்தை எப்போ வாங்கலாம் அப்படின்னு நினைச்சு சில பேர் இருப்பாங்க. நம்ம இடத்துல இந்த தப்பு இருக்கு, இந்த குறை இருக்கு, இதெல்லாம் முடிச்சுட்டு இதெல்லாம் சுத்தப்படுத்திட்டு அப்புறம் நம்ம பையத்தை வாங்கலாம் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. இது தவறான கண்ணோட்டம், மார்க்கத்துல சொல்லப்பட்டது அல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க முதல்ல பையத் வாங்கிங்க, உங்களுடைய குறைகள் உங்களுடைய தவறுகள் தானா வெளியே போயிடும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஆயத்தில் வந்திருக்கு, ஒரு குருஸ்மா ரப்பிக் வதபத்தல் இலைஹி தப்தீலா. நீங்க அல்லாஹ் திக்ர் செய்யுங்க, அல்லாஹ் திக்ர் செய்யுங்க, உங்களுடைய குறைகள் எல்லாம் அழுக்குகள் எல்லாம் நீங்கி அல்லாஹ் பக்கம் முழுமையா சேர்ந்து விடுங்கள் அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். இந்த ஆயத்திற்கு விளக்கம் தஃசீர்ல சொல்றாங்க, தஃசீர் இப்னு கசீர்ல வருது, யாரெல்லாம் தாங்கள் வந்து சுத்தமாயிட்டு நம்முடைய குறைகள், நம்முடைய அழுக்குகள், நம்முடைய தவறுகள் எல்லாத்தையும் நீக்கிட்டு அப்புறம் நம்ம பையத்தை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது நடக்கவே நடக்காது, ஒரு கோலும் நடக்காது. அல்லாஹ் என்ன சொல்றான்? ஒரு குலிஸ்மா ரப்பி, நீங்க திக்ர ஆரம்பிங்க, பையத்தை ஆரம்பிங்க, பெரியாருடைய கைகளை பிடிங்க, வத்தவத்தல் இலைஹி தப்தீலா, நீங்க முழுமையா அல்லாஹ்வுடன் போய் சேர்ந்துருவீங்க, எல்லா விதமான குறைகளை விட்டு நீங்க விலகிடுவீங்க. மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஆயத்திற்கு ஒரு அழகான உதாரணம் ஒண்ணு சொன்னார். ஒரு மனிதர் ஆத்துல குளிக்கிறதுக்காக வந்தார். ஒரு மனிதர் ஆத்துல குளிக்கிறதுக்காக வந்தார். குளிப்பு கடமையான மனிதர். அவர் வந்து ஆத்துல குளிக்கிறதுக்காக தன்னுடைய ஆடைகள்லாம் கழட்டிட்டு உள்ள குளிக்கலாம் நிக்கிறாரு. நின்றுட்டே இருக்கிறார். அவருக்கு அந்த ஆத்துக்குள்ள இறங்குறதுக்கு மனசு வருது. எப்படா இறங்குறது? குளிப்பு கடமையான அசுத்தமான நிலையில இருக்கார். சில பேர் அந்த ஆத்துல குளிச்சுட்டு இருக்கிறான். ஒரு மணி நேரம் ஆச்சு, நீண்ட நேரமா நின்றுட்டே இருக்கிறாரு, ஆனா குளிச்ச பாடு காணோம். அந்த ஆறு கேட்டுச்சு. மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றான், அந்த ஆறு கேட்டுச்சு, ஏப்பா குளிக்காம நின்றுட்டே இருக்கிறியே? அந்த மனிதர் சொன்னாரு, எனக்கு வெக்கமா இருக்கு, நான் அசுத்தமா இருக்கிறேன், நான் அசுத்தமா இருக்கிறேன், நீ சுத்தமான தண்ணீர் ஓடிக்கொண்டு இருக்கிறது உன்னிடத்துல, உன்னிடத்துல சில மனிதர்கள் குளிச்சிட்டு இருக்கிறாங்க, உன்னையும் அசுத்தப்படுத்தி இங்கே வந்து குளிக்கக்கூடியவர்களை நான் அசுத்தப்படுத்தி விடுவானோ என்று நான் தயங்கி அஸ் நான் நான் வெக்கப்பட்டு நின்றுட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் சொன்னார். ஆறு சொல்லுச்சு, உன்ன மாதிரி எத்தனையோ பேர் வந்து சுத்தமாயிட்டு போயிட்டு இருக்கிறான், உன்ன மாதிரி எத்தனையோ பேர் வர்றாங்க, சுத்தமாயிட்டு போயிட்டே இருக்கிறான். எதுவரை நீ குளிக்காமல் நின்று கொண்டே இருப்பாயோ, எதுவரை நீ குளிக்காமல் நின்று கொண்டே இருப்பாயோ அதுவரை அசுத்தமாகவே தான் நின்று கொண்டு இருப்பாய். எப்போ உள்ள முங்கிட்டையோ நீ சுத்தமாயிரு என்று இந்த ஆயத்திற்கு மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி விளக்க சொல்றான். அதனால பையத் என்பது இருக்கிறத வெளியில் இருந்து பார்க்கக்கூடிய ஒன்று அல்ல. எப்ப நம்ம உள்ள வந்து பையத் வாங்கி பெரியாருடைய தொடர்பு இருந்து அவர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த மாமலாத்துகள், அந்த வசீஃபாக்கள், அவைகளை சரிவர செய்ய ஆரம்பிச்சுட்டோமோ நம்மள்ட்ட இருக்கக்கூடிய குறைகள், நம்மிடத்துல இருக்கக்கூடிய தவறுகள், அழுக்குகள் எல்லாம் சுத்தமாகிவிடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதுதான் இந்த அதாவது இங்க பயான் செய்யறதுடைய நோக்கமும் அதுதான். நம்முடைய குணங்களை, நம்முடைய அழுக்குகளை நீக்குவதற்கு என்ன வழி? அதுக்குன்னு சொன்னா பயான விட பெரிய விஷயம் என்னன்னா, நீங்க மூணு நாள் பாவா கொடுத்தீங்க, இதுதான் பெரிய விஷயம். பயான் வந்து சும்மா வந்துட்டு ஏதாவது ரெண்டு விஷயம் கேட்டு போனோம் அப்படிங்கிறக்காக செய்யப்பட்டதை தவிர, உங்களுக்கு உண்மையான பயிற்சி அவருடைய நெருக்கம், அவர்களுடைய சோபத், அவர்களுடன் இருக்கக்கூடிய தங்கக்கூடிய அந்த விஷயம் இருக்கிறது, இதுதான் உண்மையான ஒரு பெரிய இது. அல்லாஹ் சொல்றான், நீங்க பெரியார்களோடு நல்லவர்களோடு இருங்கள், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் உண்மையான இரையச்சமுடையவர்களாக மாறிவிடுவீர்கள் என்று சொன்னான். ஆன்மீகவாதிகளுடைய உண்மையான உயிர் நாடி என்னன்னு சொன்னா அல்லாஹ்வை அடையிறது. ஒரு சாதாரண பாமர மனிதனுக்கும் ஆன்மீகவாதிக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் என்ன தெரியுங்களா? சாதாரணமான ஒரு மனிதர் தொழுது தொழுது அழுது அழுது அல்லாஹ் இடத்துல கேட்கிறார், அவருக்கும் பக்கத்துல இன்னொரு ஒரு ஆன்மீகவாதி தொழுது அல்லாஹ் இடத்துல துவா செய்ய, ரெண்டு பேத்துக்கு என்ன வித்தியாசம்? ஒரே வார்த்தையில சொல்றாருந்தா அவர் என்ன கேட்பாருன்னா சொர்க்கத்தை கேட்பார், நரகத்தை விட்டு பாதுகாப்பு கேட்பார். யாருங்க? ஒரு பாமர மனிதர், பையத்து வாங்காதவர், பெரியார்களை பற்றி அந்த சூஃபிசத்தை பற்றி ஆன்மீகத்தை பற்றி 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 விளங்காதவர் என்ன கேட்பாருன்னா, யாரெல்லாம் சொர்க்கத்தை கொடுத்துரு, நரகத்தை விட்டு காப்பாத்து. ஆனா ஒரு ஆன்மீகவாதி என்ன கேட்பாரு? சொர்க்கத்தையும் கேட்க மாட்டாரு, நரகத்தை விட்டு பாதுகாப்பு கேட்க என்ன கேட்பாரு? யாரெல்லாம் நீ எனக்கு வேணும், நீ எனக்கு வேணும், உன்னுடைய பொருத்தம் தான் எனக்கு வேணும், இதைத்தான் நான் தேடி வந்திருக்கிறேன், சொர்க்கம் நீ பார்த்து விரும்பி கொடுத்தா ரைட் அல்ஹம்துலில்லாஹ். இதுதான் இங்க உள்ள வித்தியாசம். ஆன்மீகவாதிகளுடைய உயிர் நாடி என்னவென்று சொன்னால், அவர்களுடைய உடல் உள்ளத்திலும் அவருடைய இரத்தத்திலும் அவர்களுடைய அனைத்து சிந்தனையிலும் மறைந்திருப்பது என்னவென்றால் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ், அல்லாஹ்வை அடைவது எப்படி? இதற்கு நாவல சொல்ல ஆரம்பிச்சோன்னு சொன்னா இது தானா உள்ளத்தில் பதிய ஆரம்பித்து விடுது என்பதுதான் இதற்கான பயிற்சியாக இருக்கிறது. அதனால நம்ம இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த இடத்திலிருந்து நாம் பெற்று செல்ல வேண்டிய அந்த உண்மையான விஷயம் என்னவென்றால், அல்லாஹ்வை அடைவதற்கான வழி என்ன? இதற்கு ஆன்மீகம் ஒன்றே வழி என்பதை தெரிந்து கொண்டு எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல தாலா நம்முடைய உள்ளங்களை சுத்தப்படுத்தி நம்முடைய உள்ளத்திலே அல்லாஹுடைய அந்த அரிசை கொண்டு வந்து சேர்ப்பதற்கான வழி அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. அதற்கு இந்த சபையும் இந்த மஜ்லிஸும் காரணமாக இருக்கட்டும். இதற்கு யாரெல்லாம் உறுதுணையாக இந்த மஸ்ஜிதுடைய நிர்வாகிகள், மஹல்லாவாசிகள் மற்றும் யாரெல்லாம் உறுதுணையாக இருப்பார்களோ அவர்களையும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்குரியவனாக அல்லாஹ் ஆக்கி தேர்ந்தெடுத்துக் கொள்வானா என்று உங்களுடைய நல்ல துஆவை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டவனாக நான் விடைபெறுகிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.